நெல்லை எப்.எக்ஸ் பொறியியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். ஸ்காட் நிறுவனர் கிளிட்டஸ் பாபு பங்கேற்பு. நெல்லை வண்ணாரப்பேட்டை பொறியியல் கல்லூரியில் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு கலந்து கொண்டு சிறப்பித்தார். எப்.எக்ஸ் பொறியியல் கல்லூரி, எப்.எக்ஸ் சிபிஎஸ்இ பள்ளி இணைந்து கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்காட் குழும நிறுவனர் முனைவர் கிளிட்டஸ் பாபு தலைமை வகித்தார். துணைத் தலைவர் முனைவர் அமலி கிளிட்டஸ் பாபு முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக நாகர்கோவில் கோட்டார் பி கே பீஸ்ட் நிறுவனர் இயக்குனர் அருட்தந்தை ஜெரிபியஸ் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் விழா அருளுரையாற்றினார். பின்னர் ஸ்காட் குழும நிறுவனர் கிளிட்டஸ் பாபு ஏழை எளிய மாற்றுத்திறனாளி மக்களுக்கு உதவிகளை வழங்கியதோடு கிறிஸ்துமஸ் வாழ்த்துரை நிகழ்த்தினார். அப்போது அவர் பேசுகையில், இந்த விழா மற்றவர்களுக்கு கொடுப்பதில் மகிழ்ச்சியான விழா. கிறிஸ்துமஸ் விழா என்றாலே பிறருக்கு கொடுத்து மகிழ்வதாகும். புதிய ஆண்டில் கல்லூரி மாணவர்கள் நல்ல வேலை வாய்ப்பினை பெற்று ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். கடவுள் இயேசு கிறிஸ்துவை உலகுக்கு அனுப்பி வைத்ததே கஷ்டப்படுகிற மக்களுக்கும் நடக்க முடியாத மக்களை குணப்படுத்துவதற்கும் அனுப்பி வைக்கப்பட்டார். அவர் மக்களுக்கு நிறைய நன்மைகளை செய்து மக்களுக்காகவே தன் உயிரை கொடுத்தவர். இந்த ஆண்டு மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மலரட்டும் என்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனையடுத்து ஆதரவற்ற மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள், பரிசுகள் வழங்கப்பட்டன. சாண்டா கிளாஸ் வேடமணிந்த பள்ளி, கல்லூரி மற்றும் அன்பு இல்ல மாற்றுத்திறனாளி மாணவர்களின் நடன நிகழ்ச்சியும் மாணவ மாணவியரின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. முன்னதாக கல்வி வளாகத்தில் கல்லூரியின் அனைத்து துறை மாணவர்கள் கிறிஸ்துமஸ் குடில்களை சமூக விழிப்புணர்வை சித்தரித்து அழகுற அமைத்திருந்தனர். அவற்றை நிறுவனர் கிளிட்டஸ் பாபு, துணைத் தலைவர் அமலி கிளிட்டஸ் பாபு, சிறப்பு விருந்தினர் அருட்தந்தை ஜெரிபியஸ் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு பாராட்டினர். குடில் போட்டியில் முதல் பரிசு எம் சி ஏ துறையும், இரண்டாம் பரிசு செயற்கை நுண்ணறிவியல் துறையும், மூன்றாம் பரிசு எம் பி ஏ துறையும் பெற்றது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியை உதவி பேராசிரியர் ஷாலா ஜான், பள்ளி ஆசிரியர் இமாகுலேட் ஆகியோர் தொகுத்து வழங்கினர். இவ்விழாவில் கல்லூரி நிர்வாக இயக்குனர் அருண்பாபு, ஸ்காட் குழும நிறுவனங்களின் தாளாளர் பிரியதர்ஷினி அருண்பாபு, பொது மேலாளர்கள் முனைவர் ஜெயக்குமார், கிருஷ்ணகுமார், இயக்குநர்கள் ஜான் கென்னடி, முகமது சாதிக், கல்லூரி முதல்வர் முனைவர் வேல்முருகன், பள்ளி முதல்வர் முனைவர் ஹரிஹரசுதன் மற்றும் பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வளாக மேலாளர் பேராசிரியர் சகாரியா கேப்ரியேல், பள்ளி நிர்வாக மேலாளர் சாலமன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
உலகம் முழுவதும் இந்த கிறிஸ்துமஸ் விழாவானது கொண்டாடப்படுகிறது.
ஒரு பக்கத்தில் யுத்தங்களும் நிலநடுக்கங்களும் போராட்டங்களும் நிறைந்த இந்த உலகத்துல, மறுபக்கத்துல கிறிஸ்துமஸ் கேரல்ஸ், சமாதான கூட்டங்கள், இவை போன்ற காரியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா காலங்களை விட இந்த காலத்தில் தான் கிறிஸ்துவனுடைய பிரசன்னம், அவருடைய சமாதானம் அதிகமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் கலவரங்களும் கலாட்டாக்களும் குழப்பங்களும் கரப்ஷன்களும் நிறைந்த ஒரு பூமியாக இருக்கக்கூடிய இடத்துல சமாதான பிரபுவான கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடுகிறோம். அந்த சமாதானம் உலக மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். யுத்தங்கள் எல்லாம் ஓய வேண்டும். வறுமையில வாடக்கூடிய ஏழை மக்கள் அனைவருக்கும் ஒரு சுபிட்சமான வாழ்க்கை உருவாக வேண்டும். எல்லா மக்களும் இறைவனுடைய கருணையினால் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும், சமாதானமான ஒரு வாழ்க்கையை பெற வேண்டும் என்பதுதான் இந்த கிறிஸ்துமஸுடைய நோக்கம், கிறிஸ்து பிறந்த விழாவினுடைய நோக்கம். சுபிட்சமும் வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் உரித்தாகிறேன். நன்றி.